நிவீன்னு அபி போட்ட சத்தத்தில் அந்த பில்டிங்கே அதிர்ந்து போச்சு. அவளோட சத்தம் கேட்டு சங்கரும் நவீனும் வேகமாக ஓடிப்போய் பக்கத்தில் இருந்த வலையை எடுத்து பிடிச்சாங்க. நல்ல வேலையாக கடவுள் புண்ணியத்தில் அந்த குமாரும் நிவியும் வலையில் போய் விழுந்தாங்க. அபி வேகமாக ஓடிப்போய் நிவியை வாங்க கீழே இருந்த 3 பேரும் அந்த குமாரை வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. அதுக்குள்ளே மேலே இருந்து நிரஞ்சனும் வேகமாக கீழே ஓடினான். அபி அழுதுகிட்டே நிவியை தூக்க மேலேருந்து விழுந்த அதிர்ச்சியில் நிவி அழுதுகிட்டே இருந்தான். அபி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. குமார் மேலேருந்து விழுந்ததை பார்த்து அவன் கூட இருந்த மற்ற 3 பேரும் விட்டா போதும்னு அங்கேருந்து ஓடிட்டாங்க. குமாரும் இதுக்கு மேலே இங்கே நின்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு அவனும் அங்கேருந்து நொண்டிக்கிட்டே ஓடிட்டான். அபியால் இன்னுமே அழுகையை கட்டுப்படுத்த முடியல. இவனுக்கு மட்டும் ஏதாவது ஆகியிருந்தா அப்புறம் நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். அதுதான் எதுவும் ஆகலைல்ல, எதுக்கு தேவையில்லாமல் கவலைப்படுற? குடு. கௌதம் நிவியை வாங்கி சமாதானப்படுத்தினான். கொஞ்ச நேரத்திலே நிவி சமாதானம் ஆயிட்டான். நவீன் போய் ஆர்த்தியோட கட்டை அவுத்து விட, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலாமா கௌதம் கேட்டான். கௌதம், இதுக்கப்புறம் அவன் இந்த பக்கம் வரமாட்டான், விட்டுடு.
இல்லை நிரு, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறது நல்லது. வேணான்னு சொல்கிறேன்ல நிரஞ்சன் சொல்ல அவனை பார்த்தவன் சரின்னு அதோட விட்டுட்டான். அங்கே பாரு, சாரா மேலேயே இருக்கா. இரு கௌதம், நான் போய் கட்டை அவுத்து விட்றேன். கட்டை அவுத்துக்கிட்டே சாரா காதுகிட்ட போய், ஏன் சாரா இப்படி பண்ண நிரஞ்சன் கேட்க, சாரா அதிர்ச்சியில் அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தா. நான் என்ன பண்ணேன்?
என்கிட்ட பொய் சொல்லாத. என்னோட கணிப்பு கரெக்டுன்னா இந்த கடத்தல் நாடகமே நீ நடத்தினது தான். இந்த கடத்தல் பிளானுக்கு மூளையாக இருந்ததே நீ தான். நான் சொன்னது கரெக்டா? என்ன ஏதேது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் கரெக்டாக தான் பேசுகிறேன்.
இது உங்களோட குடோன். இப்படி ஒரு குடோன் இருக்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியாது. அவன் எப்படி சரியாக இங்கே வந்தான்? அதோட ஆர்த்தியை கீழே கட்டி வச்சுட்டு உன்னையே மேலே கட்டி வச்சுருந்தான். குழந்தைய அவன் கையில் வச்சுருந்தான்.
இப்போது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? என்னோட கணிப்பு இதுதான். அபியை பணத்தை எடுத்துக்கிட்டு மேலே வர சொல்லி அபி நிவி 2 பேரையும் மேலேருந்து கீழே தள்ளி விடணும். இதுதானே உன்னோட பிளான்? நான் எந்த பிளானும் பண்ணலை.
உங்களோட கற்பனைக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. அப்படியா? சரி, போலீஸை வர சொல்லவா? இப்போ சாரா முகத்தில் லேசான ஒரு பயம். உனக்கு அபி மேலே அப்படி என்ன கோவம்? ஏன் அவங்கள கொலை பண்ணுற அளவுக்கு போன? ஏன் இதை ஆர்த்தி பண்ணியிருக்கக்கூடாதா? நிச்சயமா. அபி கௌதம கல்யாணம் பண்ணிக்கிட்டா பெரிய நஷ்டம் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான். ஸோ இதை ஆர்த்தி கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் நிவி கீழே விழும்போது ஆர்த்தி முகத்தில் இருந்த அதிர்ச்சி உன் முகத்தில் இல்லை. அன்னைக்கு நீ கல்யாணத்துக்கு ஓகே சொன்ன தெரியுமா? அப்போ உன் கண்ணில் ஒரு கோவத்தை பார்த்தேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் தான் அன்னைக்கு ராத்திரியே உனக்கு கால் பண்ணேன். ஆனால் நீ பேச மறுத்துட்ட. இந்த கல்யாணத்தில் உனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருந்த மாதிரி தெரியல. முழுக்க முழுக்க உங்கள் அம்மாவுடைய கட்டாயம் மட்டும்தான் தெரிஞ்சுது. சரி, நீ வேற ஏதோ டென்ஷனில் இருக்கான்னு நான் நினச்சேன். கௌதம் என்கிட்ட சொன்ன விஷயத்துலேருந்து இந்த 2 நாளில் நீ மட்டும்தான் வெளியில் போயிட்டு வந்திருக்க. என்னோட கணிப்புப்படி நீ அந்த குமாரை நேரில் பார்த்துருக்கணும், இல்லை ஃபோன் பண்ணி பேசியிருக்கணும். இந்த குடோனோட சாவியை நீ தான் அவங்ககிட்ட கொடுத்துருக்கணும். நான் சொல்கிறது கரெக்டா? நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க தெரியுமா? இப்போ மட்டும் கௌதம் போலீஸ்க்கு போனால் பெரிய ரிஸ்க்கு. நீ பண்ணியிருக்கிறது அட்டம் டு மர்டர். 7 வருஷம் கன்ஃபார்ம். நீ இந்த அளவுக்கு அபியை வெறுக்கிறேன்னா கௌதமை லவ் பண்ணுறியா? இதை கேட்கும்போது நிரஞ்சன் முகத்தில் சொரத்தே இல்லை. சாரா தேம்பி தேம்பி அழுதா. நான் அபியையும் நிவியும் கொல்லணும்னு நினைக்கல. விஜி கூட அந்த குமாரை பழக விட்டதே நான் தான். அதை வச்சு அவன் என்னை பிளாக்மெயில் பண்ணான். அவனுக்கு பணம் தேவைப்படுது, அதை என்கிட்ட கேட்டான். எனக்கு ஃபோன் பண்ணவன் எனக்கு பணம் வேணும்னு கேட்டான். என்கிட்ட இல்லைன்னு சொன்னதும் பணம் தரலன்னா ஈஸ்வரியத்துக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு சொன்னான். நானும் தாராளமாக சொல்லிக்கோன்னு சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு அவன் இதை நான் சாதாரண சொல்ல மாட்டேன், உங்கள் 4 பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுதாமே, அந்த கல்யாணத்தில் வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லுவேன், நீ யார் விஜி யார் எல்லாத்தையும் சொல்லுவேன்
அப்படின்னு என்னை மிரட்டினான். ஏற்கனவே என் கல்யாணத்தை நினச்சி அம்மா ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. இதில் இவன் வேற வழி இல்லாமல் தான் அன்றைக்கி நான் ஷாப்பிங் மால் போனேன். அம்மாவும் என் கூடவே வந்தாங்க. அவன் என்கிட்ட ஃபோனில் சொன்னது, இந்த குடோனோட சாவி வேணும், நீ இந்த கடத்தலுக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். அப்படி நீ பண்ணலைன்னா நிவியை கடத்தி கொன்னுட்டு அந்த பழியை உன் மேலே போட்டுடுவேன்னா.
நான் ஏற்கனவே தப்பு பண்ணியிருக்கேன். நான் தப்பு பண்ணலைன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேறு வழி இல்லாமல் தான் அவன் சொன்னதுக்கெல்லாம் நான் தலையாட்டினேன்.
இவ்வளோ நடந்திருக்கு, என்கிட்ட வந்து சொல்லணும்னு உனக்கு தோணலையா? உங்ககிட்ட நான் எப்படி சொல்கிறது? கௌதம் மாமாக்கிட்டேயே இதை பற்றி என்னால் பேச முடியாது. நான் சொன்னால் என் அம்மாவே நம்ப மாட்டாங்க. நான் சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. சாராவின் பேச்சில் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது நிரஞ்சனுக்கு நல்லாவே புரிஞ்சுது. ஏன் சாரா இப்படி பேசுகிற? உண்மையாக தான் சொல்கிறேன். நான் தப்பு பண்ணேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போது நான் எந்த தப்பும் பண்ணலை. எந்த ஒரு விஷயத்தை பேசவும் யார் முகத்தில் முழிக்கவும் எனக்கு பயமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது? சாரா தேம்பி தேம்பி அழுதா. சாரா, நீ 1000 சமாதானம் சொன்னாலும் நீ பண்ணது தப்பு தான். உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உனக்கு மட்டும் இல்லை, எல்லா பொண்ணுங்களுக்குமே சந்தர்ப்பவசத்தால் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து அதை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்கள். முக்கியமாக பெற்றவங்க கிட்ட. அப்பா அம்மா திட்டுவாங்கன்னு பயந்து உங்களை பிளாக்மெயில் பண்ணுறோன்னு சொல்கிற பேச்செல்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் வீணாக போயிடும். நிவியோட அவன் கீழே விழுந்தானே, நிவி உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருந்தா? நீங்கள் 2 பேருமே பொண்ணுங்க, 4 பேரும் பொறுக்கி பசங்க, உங்களை ஏதாவது பண்ணியிருந்தா? இதுக்கெல்லாம் நீ உடந்தன்னு கௌதம்க்கு தெரிஞ்சா உன்னை சும்மா விடுவானா? நிரஞ்சன் பேச பேச சாராவோட முகம் வெளிரி போச்சு. அவன் ஆரம்பத்தில் விஜயை வச்சு மிரட்டும்போது நான் பயப்படல. ஏன்னா அந்த விஷயம் அத்தைக்கும் கௌதம் மாமாவுக்கும் தெரியும். ஆனால் அவன் நிவியை வச்சு மிரட்டும்போது தான் எனக்கு பயமாக இருந்துச்சு. சத்தியமாக நிவிக்கு ஏதாவது ஒன்று ஆனால் அதுக்கு நான் தான் காரணம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால தான் எனக்கு பயமாக இருந்துச்சு. இங்கே பாரு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதை பற்றி நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இதோட இந்த விஷயத்தை நீ மறந்துடு. உனக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக விருப்பம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ யார்கிட்டேயும் எதுவும் சொல்ல வேணாம். நானே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, நான் ஒரு டிடெக்டிவ். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா யோசிக்காமல் பண்ண மாட்டேன். உன்னை பற்றி நல்லா விசாரித்து தெரிஞ்ச பிறகு தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதித்தேன். சூர்யா அண்ணா விஷயத்தில் நீ நிறைய விளையாடி இருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவரோட டெத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது ஒரு பியூர் ஆக்சிடெண்ட் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் என் மனசே நிம்மதியாச்சு.
நேற்று நான் கால் பண்ணும்போது நான் ஷாப்பிங்கில் இருக்கேன்னு நீ சொன்ன தெரியுமா? அப்போவே என் மனசுக்கு ஏதோ தப்பாக பட்டுச்சு. உடனடியாக உன்னை தேடி வரணும்னு நினச்சேன். ஆனால் வேற ஒரு கேஸ் விஷயமா நான் அவசரமாக வெளியில் போனதால் என்னால் வர முடியல. உனக்கு விருப்பமில்லாத இந்த கல்யாணம் நடக்காது. நானே ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இதை நிறுத்திடுறேன். நீ சந்தோஷமாக இரு. கட்டை அவிழ்த்துட்டு நிரஞ்சன் திரும்பி போக அவன் பின்னாடியே வேகமாக ஓடி வந்த சாரா அவனை பின்பக்கமாக கட்டிக்கிட்டா. சடனாக திரும்பினா நிரஞ்சன். என்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல? உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா? சத்தியமாக அபி அக்காவுக்கும் நிவிக்கும் கெட்டது நடக்கணும்னு நான் இதை செய்யலை. நானே கௌதம் மாமா கிட்ட வந்து நடந்த எல்லா பிரச்சனைக்கு நானும் தான் காரணம்னு சொல்லிடுறேன். நீ யார்கிட்டேயும் எதுவும் சொல்ல வேணாம். இதை நான் பார்த்துக்கிறேன். இத்தோட விட்டுடு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? சாரா பரிதாபமாக கேட்க அவள் கண்ணை பார்த்தவன் அவளை இழுத்து அணைச்சி அவள் முகமெல்லாம் முத்தமழை பொழிஞ்சான். டேய் டேய், நாங்கள்லாம் கீழே இருக்கோண்டா கௌதம் சொல்ல, யார் அவங்க? நவீன் கேட்டான். அவங்க எங்கள் அக்கா சாரா. அவர் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. பேர் நிரஞ்சன். எப்போ நிச்சயம் ஆச்சு? ஒரு வாரம் ஆகுது. அடி பாவி, நமக்கு பின்னாடி நிச்சயம் ஆனவங்க எவ்வளோ ரொமான்ஸ் பண்ணுறாங்க பாரு. கௌதம் நிவி அபி ரெண்டு பேரையும் சேர்த்து அணைச்சிக்க, சங்கர் விஜய் அணைக்க, நவீனையும் ஆர்த்தியை இழுத்து அணைச்சிக்கிட்டான். டேய், உங்கள் ரொமான்ஸ் எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம். சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போகலாம். கௌதம் குரல் கொடுத்ததும் நிரஞ்சனும் சாராவும் கீழே வந்தாங்க. சரி, இப்போ நம்ம 8 பேரும் எப்படி ஒரே காரில் போகிறது? ஆட்டோ ஏற்பாடு பண்ணவா? கௌதம் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் வாங்க. நடுராத்திரியில் எந்த ஆட்டோவும் வராது. ஆண்கள் 4 பேரும் உட்காந்துக்க அவங்கவுங்க மடியில் அவங்கவுங்க துணையை உட்கார வச்சுக்கிட்டாங்க. வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒரே சிரிப்பும் கும்மாளமாக இருந்துச்சு. நிவியை அபி நெஞ்சோடு அணைச்சி பிடிச்சிக்கிட்டா. வீட்டுக்கிட்ட வந்ததும் நவீன், நிரஞ்சன் 2 பேரும் வீட்டுக்கு வந்துட்டு போங்க கௌதம் சொல்ல, இல்லைடா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அதுவுமா வீட்டில் இல்லைன்னா அம்மா என்னை கொன்னுடுவாங்க. நவீன், நீங்களாவது வந்து போங்க. இல்லை கௌதம், நாளைக்கு காலையில் ஐஷு வீட்டுக்கு போகணும். அங்கே போயிட்டு அம்மாவும் அப்பாவும் வருவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு தான் வீட்டுக்கு வரணும். நாளைக்கு சாயந்தரம் தான் வரப்போகிறோமே, வரேன். 2 பேரும் கிளம்ப பார்த்து போங்கன்னு நவீன் கிட்ட ஆர்த்தி சொன்னான்.
சாரா நிரஞ்சன் கிட்ட ஒரு 10 தடவை சொல்லிட்டு இருப்பா, பார்த்து போங்க பார்த்து போங்கன்னு. அம்மா தாயே, அவன் பார்த்து போவான், நீ வீட்டுக்கு வா. கௌதம் கலாய்க்க நிரஞ்சன் விழுந்து விழுந்து சிரித்தான். ரெண்டு பேரும் பார்வையாலேயே பேசிக்க, போதும் போதும், நாளைக்கு வந்து மிச்சத்தை வச்சுக்கோங்க, இப்போ கிளம்புங்க, மணி ஆகுது. ரெண்டு பேரும் கிளம்ப மறுநாள் பொழுது விநாயகர் சதுர்த்தி விழாவோட அருமையாக விடிஞ்சுது. காலையில் 6 மணிக்கெல்லாம் வீட்டில் மணி ஓசை. அபி எழுந்து எல்லா வேலையும் கடகடன்னு செய்ய அவள் கூடவே சாரா, ஆர்த்தி, விஜி 3 பேரும் வேலையில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. எல்லாரும் பிரிஞ்சு வேலை செய்ய காலையிலே வேலையெல்லாம் முடிஞ்சுது. விநாயகர் ரொம்பவே அழகாக இருக்கார் கௌதம். ஈஸ்வரி, மல்லிகா, ஆனந்தி 3 பேருமே சொன்னாங்க. காலையிலேயே படையல் போட்டு எல்லாருக்கும் பரிமாறினா அபி. சாப்பாடு எல்லாமே பிரமாதம். யார் செஞ்சது? 4 பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம். விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக முடிய ஈவினிங் 6 மணிக்கெல்லாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. முதல்ல நிரஞ்சனும் பார்வதியும். வாங்க வாங்க, முதல்ல பிள்ளையாரை வந்து பாருங்கள், அம்சமாக இருக்குது. டெக்கரேஷன்லாம் யார்? 4 பேரும் சேர்ந்து தான் செஞ்சாங்க. அட, என் மருமகளுக்கு இதெல்லாம் செய்ய தெரியுமா? பார்வதி ஆச்சரியப்பட நிரஞ்சன் கண்ணு சாராவை தேடிச்சு. டே டேய் வருவா இருடா, ரொம்ப பறக்காத. சும்மா இருமாமா, அம்மா காதில் விழப்போகுது. எல்லாம் விழுந்துருச்சுடா. கல்யாணமே வேணாம்னு எவ்வளோ பிகு பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ என்னென்னா விட்டால் இன்றைக்கே தாலி கட்டி கூட்டிகிட்டு போயிடுவான் போல இருக்குது. அப்படியெல்லாம் இல்லைம்மா. டே டேய் நடிக்காத, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும்டா. வாங்க வாங்க. அதுக்குள்ளே மல்லிகாவும் ஆனந்தியும் வந்தாங்க. வாங்க தம்பி. கொஞ்ச நேரத்திலேயே நவீன் குடும்பமும் வந்துருச்சு. நவீனோட அப்பா அம்மா, ஐஷு, ராகுல், ராகுலோட அப்பா அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. வாங்க வாங்க எல்லாரும் அழைக்க, சரி மேலே பார்ட்டி ஹாலுக்கு போயிடலாம். அபியும் மற்றவங்களும் வந்தவங்க எல்லாரையும் மேலே கூட்டிகிட்டு போனாங்க. ஈஸ்வரி எல்லாரையும் அறிமுகப்படுத்தினாங்க. இவன் என் பையன் கௌதம், இவ என் மருமக பேர் அபி, இவ என் பொண்ணு விஜி, அவர் என் மாப்பிள்ளை பேர் சங்கர், என் நாத்தனாரோட பையன். இவ ஆர்த்தி, என் நாத்தனாரோட பொண்ணு. இவளை தான் உங்கள் பையனுக்கு கொடுக்கலான் இருக்கோம். இவ சாரா, என் அண்ணன் பொண்ணு. இவங்க அண்ணி பேர் மல்லிகா. இவங்க என் நாத்தனார் பேர் ஆனந்தி. இந்த வீட்லேயே ஒரு முக்கியமான ஆள் இவன், பேர் நிவி, என் பேரன். இப்போது உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஐஷு தான் சொன்னான். என் பேர் ஐஸ்வர்யா, நான் அபியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இவர் என் வீட்டுக்காரர், பேர் ராகுல். இவங்க என் அப்பா அம்மா, நேட்டிவ் காஞ்சிபுரம். இவங்க என் மாமனார் மாமியார், அவங்களுக்கும் நேட்டிவ் காஞ்சிபுரம் தான். இப்போது பார்வதி சொன்னாங்க, என் பேர் பார்வதி, இவன் என் ஒரே பையன் நிரஞ்சன். சாராவை தான் இவனுக்கு பேசியிருக்கோம். நிரஞ்சனோட அம்மா நவீனோட அம்மாவை பார்த்து, உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, உங்கள் பேர் ராஜி தானே? ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏய், எனக்கு தெரியலையாடி, நான் தான் உன்னோட ஃப்ரெண்டு பார்வதி. பாரு, காஞ்சிபுரம் ஹைஸ்கூலில் ஒன்றா படிச்சுன்னு ஞாபகம் இல்லையா? ஏய் பார்வதி, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து. ஐயோ ராஜி, உன்னை பார்ப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. 10வது முடிச்சுட்டு நீங்கள் குடும்பத்தோடு சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டீங்க. அதுக்கப்புறம் உன்னை பற்றி எனக்கு எந்த தகவலும் தெரியல. பாரேன், இத்தனை வருஷம் கழித்து இங்கே மீட் பண்ணுறோம். அப்போது சுற்றி சுற்றி சொந்தமாயிட்டோமா? என்னால் நம்பவே முடியல. பார்வதி, ராஜி, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், எந்த குறையும் இல்லை. இவன் என் பையன், இவன் என் பொண்ணு, அவர் என் மருமகன். அழகான குடும்பம். இவன் தான் என் பையன். அப்போது ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் பொண்ணு கட்ட போகிறோமா? பாரேன், கடவுள் இத்தனை வருஷம் கழித்து நம்மளை எப்படி மீட் பண்ண வச்சுருக்காரு. இவர் தான் என் வீட்டுக்காரர். வணக்கங்க. வணக்கம்மா. அதுவரை ராஜியின் முகத்தில் இருந்த ஒரு இறுக்கம் இப்போ சுத்தமாக மறைஞ்சிருச்சு. யார் என்னன்னு தெரியாத இடத்துல பொண்ணு கட்ட போகிறேன்னு பயந்துக்கிட்டே வந்தேன். இப்போ உன்னை பார்த்த பிறகு எனக்கு அந்த பயம் சுத்தமாக போயிடுச்சு.
ஏய், நம்ம குடும்பம் தாண்டி, தைரியமாக பொண்ணு எடுக்கலாம். நீயே சொல்லிட்டல்ல பார்வதி, அதுக்கப்புறம் வேற என்ன வேணும்? இப்போ எல்லாருடைய முகத்துலேயும் ஒரு சின்ன சந்தோஷம்.